செப்டம்பர் 10 செவ்வாய்க்கிழமை இன்று மதியம் 3.30 மணிக்கு மாரண்டஅள்ளி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தர்மபுரி மாவட்டம் மாரண்டஅள்ளி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி தலைமை ஆசிரியர் சுமதி அவர்கள் தலைமையில் செப்டம்பர் 10 செவ்வாய்க்கிழமை இன்று மதியம் 3.30 மணிக்கு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாரண்டஅள்ளி பேரூராட்சி தலைவர் எம்.ஏ. வெங்கடேசன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு 11ஆம் வகுப்பு படிக்கும் 166 மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டியினை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பேசியவர் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நோக்கத்தை மாணவிகளுக்கு எடுத்துரைத்தும், 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படிக்கும் மாணவிகளுக்கு தமிழக முதல்வர் அவர்களால் அறிவிக்கப்பட்டுள்ள நலத்திட்டங்களான நான் முதல்வன் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் குறித்தும் எடுத்துரைத்து அதனுடைய பலன்களை பெற்று மாணவிகள் கல்வியில் முன்னேற வேண்டும் என வலியுறுத்தி பேசினார். இந்நிகழ்ச்சியில் துணை தலைமை ஆசிரியர் கண்ணன், உதவி ஆசிரியர்கள் செந்தில், அருள், சுமதி, காயத்ரி, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் தங்க சரவணன் மற்றும் நிர்வாகிகள் வீரப்பன், கோவிந்தசாமி, பேரூராட்சி துணைத் தலைவர் கார்த்திகா பன்னீர்செல்வம், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் லட்சுமி மற்றும் உறுப்பினர் யதிந்தர், பேரூராட்சி கவுன்சிலர்கள் கார்த்திகேயன், விஸ்வநாதன் மற்றும் பள்ளி மாணவிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.